வணக்கம். சமூகத்தின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் முற்றிலும் சரணடையும் வரை நசுக்கப்பட வேண்டும். எழுபத்தாறாயிரம் மக்களை உடனடியாக வெளியேற உத்தரவிட்ட புடின். திருப்பி அடிக்க தொடங்கிய உக்ரைன். சூடுபிடிக்கும் தேர்தல் களம். நான்கு சதவிகிதம் புள்ளிகள் முன்னிலை கமலா ஹாரிஸ். இந்தியர்களை ராணுவத்தில் சேர்ப்பதை நிறுத்திவிட்டோம், ரஷ்யா தகவல். பங்களாதேஷில் மீண்டும் வெடித்தது போராட்டம். வீதிக்கு இறங்கிய இந்துக்கள். இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி இட்டாமார் பென் கிவிர் காசா பகுதியில் நிரந்தர ஆக்கிரமிப்பிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க ஆதரவு மத்தியஸ்த முயற்சிகளுக்கு எதிராக பேசிய அவன் ஹமாஸ் முற்றிலும் சரணடையும் வரை நசுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஹமாஸிடம் உள்ள கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படும் வரை அனைத்து மனிதாபிமான உதவிகள் மற்றும் எரிபொருட்களின் பரிமாற்றம் நிறுத்தப்பட வேண்டும் மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் குடியேற்றத்தை ஊக்குவிக்க வேண்டும் மற்றும் காசா பகுதியில் பிரதேசங்களை ஆக்கிரமிக்க வேண்டும், அவர்களை நிரந்தரமாக நம் கைகளில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிற்குள் அதிரடியாக நுழைந்துள்ள உக்ரைன் படைகளால் திகைத்து போன விளாடிமிர் புடின் போரினால் பாதிக்கப்பட்ட குருக்ஸ் பகுதியில் இருந்து எழுபத்தாறாயிரம் குடியிருப்பாளர்களை வெளியேற உத்தரவிட்டுள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் முதல் முறையாக ரஷ்யா மீதான படையெடுப்பாக உக்ரைனின் இந்த நடவடிக்கையை பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் படைகளின் அதிரடி நடவடிக்கை காரணமாக ரஷ்ய எல்லையில் குடியிருக்கும் மக்கள் உயிருக்கு அஞ்சி வெளியேறி வருகின்றனர். எழுபத்தாறாயிரம் பேர்கள் தற்போது வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான பகுதியில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா திடீரென்று உக்ரைன் மீது படையெடுக்க செய்வதறியாது திகைத்து போன உக்ரைன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க புடின் இராணுவத்தின் முன்னேற்றத்தை தடுக்க முடியாமல் பின்னுக்கு தள்ளப்பட்டது. தற்போது குருக்ஸ் பிராந்தியத்தில் அதிரடியாக நுழைந்துள்ள உக்ரைன் இராணுவத்தின் துரித நடவடிக்கைகளால் ரஷ்யா தடுமாறி வருவதாகவே கூறப்படுகின்றது. பெரும் திரளான மக்களை எல்லையோர பிராந்தியங்களில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகின்றனர். எட்டு பகுதிகளில் மொத்தம் அறுபது முகாம்களை ரஷ்ய அதிகாரிகள் அமைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் படையெடுப்பால் தடுமாற்றத்தில் இருக்கும் புடின் பயந்துவிட்டதாகவே கூறப்படுகிறது. ரஷ்யா மீதான படையெடுப்பின் ஆயிரக்கணக்கான உக்ரைன் படைகள் ஈடுபட்டிருக்கலாம் என்றே நம்பப்படுகிறது. நூற்றுக்கணக்கான ரஷ்ய வீரர்களை கொன்றுள்ளதுடன் முக்கியமாக விமானத்தளம் ஒன்றை மொத்தமாக சேதப்படுத்தி புடினுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளனர். உக்ரைன் படைகளுக்கு அஞ்சி முக்கிய பகுதிகளில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே உக்ரைன் படைகள் மேலும் முன்னேறி சேதங்களை ஏற்படுத்தும் முன்னர் தடுக்கும் பொருட்டு விளாடிமிர் புடின் தீவிரம் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் உக்ரைன் மீதான தாக்குதலையும் அதிகரித்துள்ளதாக கூறுகின்றனர்.
வெளியான புதிய கருத்து கணிப்புகளில் மூன்று முக்கிய மாகாணங்களில் டொனால்டு ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலையில் உள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்கள் எஞ்சியுள்ள நிலையில் ஜனநாயக கட்சி தங்கள் ஆதிக்கத்தை மீட்டெடுத்து வருவதாகவே கூறுகின்றனர். கமலா ஹாரிஸ் தற்போது விஸ்கான்சின், பென்சில்வேனியா மற்றும் மிச்சிகன் ஆகிய போட்டி மிகுந்த மாகாணங்களில் ட்ரம்பை விடவும் நான்கு சதவிகிதம் புள்ளிகள் முன்னிலையில் உள்ளார். மின்னசோட்டா மாகாண ஆளுநரும் முன்னாள் உயர்நிலை பள்ளி ஆசிரியருமான டிம் வால்ஸ் என்பவரை அமெரிக்காவின் புதிய துணை ஜனாதிபதி பொறுப்பிற்கு கமலா ஹாரிஸ் தெரிவு செய்ததன் பின்னர் ஆகஸ்ட் ஐந்து முதல் ஒன்பது வரை கருத்து கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜோ பைடன் தேர்தல் களத்திலிருந்து வெளியேறியதன் பின்னர் மிக முக்கியமான போட்டி மிகுந்த மாகாணங்களில் ஜனநாயக கட்சியின் ஆதரவு அதிகரித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை விடவும் புத்திசாலி, மிகவும் நேர்மையானவர், அத்துடன் நாட்டை நடத்துவதற்கு தேவையான மனோபலம் கமலா ஹாரிஸிடம் இருப்பதாக மக்கள் உணரத் தொடங்கியதே செல்வாக்கு அதிகரிக்க காரணம் என்றும் கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி சனிக்கிழமை வெளியான கருத்து கணிப்புகள் ஜனநாயக கட்சிக்கு புது நம்பிக்கையை அளித்துள்ளதாகவும் கூறுகின்றன. கமலா ஹாரிஸ் மற்றும் டிம் வால்ஸ் ஆகியோர் போட்டி மிகுந்த மாகாணங்களில் தொடர்ந்து பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பென்சில்வேனியாவில் கடந்த முறை எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜோ பைடன் ட்ரம்பை தோற்கடித்தார். தற்போது கமலா ஹாரிஸின் செல்வாக்கு பென்சில்வேனியாவில் அதிகரித்துள்ளதாகவே தெரிய வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபதில் ஜோ பைடன் வெற்றி பெற்றுள்ள விஸ்கான்சின், பென்சில்வேனியா மற்றும் மிச்சிகன் ஆகிய போட்டி மிகுந்த மாகாணங்களில் கமலா ஹாரிஸ் கட்டாயம் வெல்ல வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளது. ஆனால் சமீப நாட்களில் ட்ரம்பின் பரப்புரைகள் மக்களை கவரவில்லை என்ற கருத்தும் பரவலாக பேசுபொருளாக மாறியுள்ளது. ரஷ்யா உக்ரைனிடையே நடந்து வரும் போரில் ரஷ்ய ராணுவத்தில் இந்திய இளைஞர்கள் உதவியாளர்களாக சேர்க்கப்பட்டு சண்டையில் ஈடுபடுத்தப்பட்டனர். ரஷ்யாவின் வேலை வாங்கி தருவதாக ஏஜென்ட்டுகள் மூலம் அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்களை வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் சேர்த்ததாக தகவல் வெளியானது. இதற்கிடையே ரஷ்யா ராணுவத்தில் பணியாற்றிய எட்டு இந்திய இளைஞர்கள் உயிரிழந்தனர். இதையடுத்து இந்திய இளைஞர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்தது. சமீபத்தில் பிரதமர் மோடி ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்ட போது ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் இந்தியர்களை விடுவிக்க வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் புதினிடம் வலியுறுத்தினார். இதை ரஷ்யா ஏற்றுக்கொண்டது. இந்த நிலையில் இந்தியர்களை ராணுவத்தில் சேர்ப்பது நிறுத்தப்பட்டுள்ளது என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய தூதுவரும் கூறியதாவது: ரஷ்ய ராணுவத்தில் பணிபுரியும் இந்திய குடிமக்களின் பிரச்சினைகள் குறித்து கருத்து தெரிவிக்க ஊடகங்களிலிருந்து பல கோரிக்கைகள் வந்தது. உக்ரைனில் ரஷ்யாவின் சிறப்பு ராணுவ நடவடிக்கையின் போது இந்தியர்களின் துரதிருஷ்டவசமான நிகழ்வுகளுக்கு இந்திய அரசுக்கும் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் தூதரகம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது.
ரஷ்யாவில் இராணுவ சேவைக்காக தானாக முன்வந்து ஒப்பந்தம் செய்த இந்தியர்களை முன்கூட்டியே கண்டறிந்து அவர்களை வெளியேற்றுவதற்கு இரு நாடுகளும் ஒருங்கிணைப்புடன் செயற்படுகின்றன. ரஷ்ய ஆயுதப்படைகளில் இந்தியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது ஏப்ரல் முதல் நிறுத்தப்பட்டுவிட்டது. ரஷ்ய அரசாங்கம் இராணுவத்தில் ஆட்சேர்ப்பு குறித்து எந்தவொரு பொது அல்லது தெளிவற்ற பிரச்சினைகளிலும் ஈடுபடவில்லை என்று தெரிவித்துள்ளது. பங்களாதேஷின் சிறுபான்மை இந்து சமூகம் மாணவர் இயக்கங்கள் என்ற போர்வையில் தங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு எதிராக மாபெரும் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளது. ஏழு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்த போராட்டத்தால் தலைநகர் டாக்கா உட்பட பல பகுதிகளில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. காலாவதியான வேலை ஒதுக்கீட்டு முறைகளை மீண்டும் அறிமுகப்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சியுடன் பங்களாதேஷில் மாணவர் போராட்டங்கள் வெடித்தது. போராட்டங்கள் மீதான அரசாங்கத்தின் அடக்குமுறை காரணமாக போராட்டங்கள் அரசாங்கத்திற்கு எதிராக மாறியது. இது பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் பதவியை இழப்பதில் முடிந்தது. இருபது முதல் முப்பத்தேழு வயது வரையிலான மாணவர்கள் இயக்கத்தின் இரண்டு தலைவர்கள் இடைக்கால அரசில் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் நாடாளுமன்றத்தை கூட கைப்பற்றிய போராட்டக்காரர்கள் இப்போது நாட்டின் விவகாரங்களை கட்டுப்படுத்தி வருகின்றனர். தலைமை நீதிபதி உட்பட அனைத்து நீதிபதிகளும் ஒரு மணி நேரத்திற்குள் பதவி விலக வேண்டும் என்று கோரி மாணவர் ஆர்வலர்கள் நேற்று நாட்டின் உச்ச நீதிமன்றத்தில் போராட்டம் நடத்தினர். அங்கு முன்னாள் பிரதமருக்கு எதிராக பாரபட்சமாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்ட தலைமை நீதிபதி ஒபைதுல் ஹசன் மற்ற ஐந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடன் உடனடியாக தனது பதவியிலிருந்து விலகினார். இதேவேளை பங்களாதேஷ் மத்திய வங்கியின் தலைவரும் நேற்று பதவி விலகி கோரிக்கை வாங்கி அதிகாரிகளின் குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து அவர் பதவி விலகியுள்ளார். எனினும் அவரது பதவி விலகல் நிராகரிக்கப்பட்டது. இத்தகைய பின்னணியில் மாணவர் போராட்டம் என்ற போர்வையில் பங்களாதேஷின் சிறுபான்மை இந்து சமூகத்தை குறிவைத்து தாக்குதல் சம்பவங்களும் நாட்டில் பதிவாகி வருகின்றன. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஹசீனாவின் அரசாங்கம் கவிழ்ந்த சில நாட்களில் நாட்டில் ஐம்பத்தி இரண்டு மாவட்டங்களில் இந்து சமூகத்தை குறிவைத்து இருநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடந்துள்ளன. இந்த தாக்குதல்களிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள கோரி தலைநகர் டாக்கா உட்பட பல பகுதிகளில் சிறுபான்மை இந்து சமூகத்தினர் மாபெரும் போராட்டங்களை நடத்தினர். இந்த போராட்டங்களில் ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டதாகவும் இதற்கு சில மாணவ ஆர்வலர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் நூற்று எழுபது மில்லியன் மக்கள் தொகையில் எட்டு சதவீதம் இந்துக்கள் உள்ளனர். அரசியல் விமர்சகர்களின் கருத்துப்படி ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக்கை இவர்கள் ஆதரிக்கின்றனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.